பார்வை உன்னை பார்த்தேனே.
நீ கீழ் மேலாய் என்னை கீழாதே, நீ மேல் கீழாய் என்னை அள்ளாதே.
பெண்ணே நீ பெண்ணல்ல அட்சய பாத்திரம், பெண்ணென்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன், பாலோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன்.
கற்பாங்க இப்போ வளர்ந்துருந்துருக்குமே தொழிற்சாந்திர தோறும் அனைவருக்கும் பவாலிருந்து குழந்தைங்க நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இது எஸ்எல் ஹண்ட்ரடு. இந்த கஸ்டமர் வந்து சரியாக கவனிக்கவே மாட்டார். இந்த பிஎஸ் சிக்ஸ் வண்டிங்கிற ஒரு உணர்ச்சியே இல்லாத ஓட்டுற கஸ்டமரு. பார்த்தீங்கன்னா பம்பெல்லாம் பிடுங்கிட்டேன், லிஃப்ட் பம்பு போட்டேன், லிஃப்ட் பம்பு போட்டேன். இந்த டேங்க்லேருந்து ஒரு போல்ட்டை போட்டு கிளாம்பு வச்சு ஆர்டர் பண்ணிட்டேன். இது நைட் டைம்னால கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம், சிலர் தெரியாத இருக்கலாம். அப்புறம் வேறு இந்த இஓடி சென்சாரை கட்டாகி பல மாதங்களாக ஓடிட்டே இருந்திருக்குது இந்த வண்டி. அப்புறம் அந்த தாட்டில் பாடியில் கன்ஃபார்மாக தாட்டில் பாடி போயிடுச்சு. நான் கஸ்டமர்கிட்ட சொன்னேன், நீங்கள் இதெல்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டீங்க, கம்முன்னு கார்பரேட்டர் ஆர்டர் பண்ணிக்கலாம், செல்ஃப் ஒர்க்காகவும் மற்ற கிக்கரில் ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் எல்லாமே ஒர்க்காகு அப்படின்னு சொன்னங்காட்டி எவ்வளோலாம் செலவாகணும், இந்த தாட்டில் பாடி மாற்றினாலும் ஊர்பட்ட செலவாகும், அதே செலவெல்லாம் கார்பரேட்டர் ஆர்டர் பண்ணிடலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ இந்த ஈஷியூலாம் கழட்டிட்டேன், கழட்டி வச்சுக்கிட்டேன், உருவி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்எல் மாடலை எஸ்எல் ஹண்ட்ரடோட காயில் ஆர்டர் பண்ணிட்டோம். நாம் எடுக்கிறது கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா எதுவும் டேமேஜ் பண்ணாத நம்ம இண்டிகேட்டர் மெயின்லேயே கனெக்ஷன் எடுத்துக்கிறோம். இந்த மெயினில் பிக்கப்புக்கு லைனில் அப்படியே டேரெக்டாக இதில் கொடுத்துட்டோம். இந்த காயிலில் ignition and power coil carburettor அப்படியே ஃபிட் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா, கார்பெட் ஃபிட் பண்ணியாச்சு. இந்த லிஃப்ட் பம்புக்கு ஒரு பெண்டு கொடுத்துட்டாங்க. இது நான் வந்து நம்ம பாப்புட்டு தான் வாங்கினேன். பாப்புட்டு வாங்கி இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணியாச்சு. பாப்பெல்லாம் இந்த கிளாம்பெலாம் கொடுக்கல, நான் தான் கிளாம்பு ஆர்டர் பண்ணேன். எனக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கொடுக்குவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அப்புறம் எல்லாமே இந்த எஸ்ஆர் ட்ரையர்லாம் புதுசு போட்டாச்சு. இந்த எஸ்ஆர் ட்ரையரை வந்து இந்த மவுண்டு பிஎஸ் சிக்ஸ் மவுண்டை வந்து நாம் வந்து அந்த ஸ்டெப்பு ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணி போட்டால் தான் இந்த கார்பரேட்டர் மாடலுக்கு சரியாக இருக்குன்னு வைங்களேன். அப்புறமேக்காவது இந்த ஏர்பெட்டர் லப்பர் இது பிஎஸ் சிக்ஸுக்கு வர்றது, தாட்டில் படிக்கு வர்றது. ஏன்னா இந்த வாயை கொஞ்சம் பெருசாக இருக்குது, இந்த லப்பர் கொஞ்சம் நீண்டு இருக்குது. அது வந்து லப்பர் நாம் மாற்ற வேணும். அது வந்து என்ன கம்பெனினே தெரியல, ஏதோ ஒரு கம்பெனி லப்பர் வாங்கி போட்டாச்சு.
இதை அங்கே கழட்டப்பட்ட ஜாமானங்கள் கஸ்டமரை எடுத்துகிட்டு போவாத இருந்தால் நம்மளுக்கு லாபம், ஏதோ செக்கப் பண்ணுறதுக்கு. இது ஓட்டு சென்சாரையும் கழட்டிட்டேன். ஓட்டு சென்சார் வந்து நம்ம ஸ்ப்ளெண்டரு ஆயில் போல்ட் எடுத்து டம்மி வண்டி விட்டேன் சைலன்சரில். ஏதோ இப்படி கழட்டி வச்சுக்கிறேன், ஏதாவது நாளைக்கு நம்மளுக்கு தேவைப்படுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கஸ்டமரை எடுத்துகிட்டு போனால் வேணும்னு கேட்டாங்கன்னா கொடுத்துட வேண்டியதுதான். சின்னதாக இன்றைக்கி வேலை செய்கிறோம், ஒரு ஆல்ட்ரேஷன். நன்றிங்க நண்பர்களே. பாப்பு நன்றி பாப்பு.